திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதாங்க. உங்களுக்கு தொழிலில் ரொம்ப பின்னடைவு ஏற்பட்டிருக்கு, பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிட்டோம், கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, இந்த கடனை நம்ம எப்படிடா கட்ட போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கஷ்டத்தோட கஷ்டமாக திருப்பதி போயிட்டு வரலாம்னு அப்போலேருந்து சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நீங்கள் மாசத்துல முதல்ல வர்ற திங்கட்கிழமை இல்லைன்னா ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில முடிஞ்ச வரைக்கும் போய் திருப்பதியில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் திருப்பம் வந்தே தீரும். அதனால தான் அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. திருமலை வந்துட்டு சந்திரன் மற்றும் குபேரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச இடமா இருக்கிறதுனால அதுக்கு அப்படி ஒரு ஸ்பெஷல். சந்திரனுக்குரிய தெய்வமாக விளங்குறது திருமால் இல்லையா? ஸோ அதனால் இது ஒரு சந்திரனுக்குரிய பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுக்கிரன் மற்றும் குபேரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கிறதுனால தான் திருமலை உண்டியல்ல பணம் கோடிக்கணக்கில் கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கிற 7 மலைகளான வேங்கடமலை, சேஷமலை, வேதமலை, கருடமலை, விருஷபமலை, அஞ்சனமலை மற்றும் ஆனந்தமலை. இதில் வேங்கடமலையில தான் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் கொண்டிருக்காரு. இவரை நேராக போய் அப்படியே கும்பிட்டுடணுமா அப்படின்னா அது கிடையாது. கீழே இருக்கிற தாயாரை போய் கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு மலையேறி போனதுக்கப்புறம் நேராக போய் லைனில் நிற்காதீங்க. தெப்பத்தில் போய் ஒன்று நீராட முடிஞ்சால் நீராடுங்க, இல்லை குளிக்கிறதுக்கான ஸ்பேஸ் நிறைய அங்கே இருக்குது. அங்கே போய் குளிச்சுட்டோ, இல்லை நீங்கள் ஆல்ரெடி கீழேயே நாங்கள் குளிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தெப்பத்தில் காலையாவது அலம்பிட்டு தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சிக்கிட்டு அப்படியே போனீங்கன்னா அங்கே தெப்பத்து பக்கத்துலேயே வராகமூர்த்தி சன்னதி இருக்குது. அங்கே போய் அவரை கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போய் ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக வந்தே தீரும். ஓம் நமோ நாராயணாய. உங்களுக்கு இது போன்ற ஆன்மீக தகவல் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை அழுத்திடுங்க. நன்றி.